பண்ணிக்கிட்டு பத்தாம் சுந்தரி ஒருத்தி.
மாலை கருக்கல்லே மயிரிட்டு சோலை மலர்களுக்கு சோர்வு இல்லை கால்களுக்கு. உன்னை தினம் தேடும் தலைவன் பாடும் கவிஞர். Hello, how are you? Yes, kiss me.
என்ன கிமி?
Oh, oh, yes, kiss me.
யானைய பத்தி என்ன கேக்குற?
ஏமோ ஒரு ஆம்பளைய பார்த்து சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, அப்படி இருக்கா, இப்படி இருக்கா கேட்க எனக்கு எப்படி இருந்தா உனக்கு என்னமா?
ஏய், ஒரு பொம்பளை பிள்ளையா என்ன கேட்டா? எஸ் கிஸ்மியா?
Yes, kiss me, use me.
S kiss me. ஆ கிஸ்மின்னு கேக்குற உன் கொழுப்பு.
ஏமா கொழுப்பா? ஏன் கொழுப்பாமா?
ஆமா நல்லா பாரு, யாரு கொழுப்புன்னு?
நல்லா பாரு, யாரு கொழுப்புன்னு. உனக்கு கொழுப்பு இருக்குதாமா?
நான் உடம்புல இருக்க கொழுப்பு சொன்னா உனக்கு
என்ன என்ன கொழுப்புங்க? வேணாமா, போனா போயிட்டு போய் நம்ம கூப்பிட்டு வந்த பிள்ளையாச்சு, அப்புறம் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கிறாங்க.
வேணாயா? நான் போனா போது நம்ம கூப்பிட்டு வந்த பையனாச்சுன்னு பாக்குறேன்.
என்ன என்ன பண்ணுவீங்க?
இல்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
உங்க சத்தமாறு ஒரு சவுடா உங்களுக்கு ஒரு வட்டம் போட்டு இந்த வடமொழி போட்டு ஒரு போட்டு கொண்டுட்டு போயிட மாட்டேங்க நானு.
உங்க பவுடாவா? உங்க சட்டமா? என்னவா குண்டகோட இருக்கு, அண்ணனோட பாத்துக்க.
ஆமா, என்னத்த ரொம்ப விளக்கமோ?
என்னது என்ன கேட்டா நான் தான் தெரியாது.
என்னைக்கே இருந்தாலும் நான் தான் பெரியாளு. எந்த பெரியாளு?
எதுல நீங்க பெரிய ஆளு?
நாங்க ஆம்பளை பெரியாளு.
நாங்க பொம்பளை பெரிய ஆளு.
கொட்டாய போட்டது வேற ஆம்பளை, அதே மாதிரி மைக் செட்டு போடுறது வேற ஆம்பளை, அதே மாதிரி பெட்டி வாசிக்கிறது ஆம்பளை, அதே மாதிரி மிருதங்கம் வாசிக்கிறது ஆம்பளை, அதே மாதிரி ஆளுக்கு வாசிக்கிறது ஆம்பளை, பப்புனு போறதுனா ஆம்பளை.
சரி ஆம்பளை சரி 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 சரி.
நாங்க எல்லாம் போனா என்ன செய்ய முடியும்?
நான் எல்லாம் பொம்பளை என்ன செய்ய முடியுங்கிற.
இப்ப எல்லாமே ஆம்பளை ஆம்பளைன்னு சொல்றேன் இல்ல, நீங்க கேட்டிருக்கீங்க இடைவெளி பாட்டி உன்னை பெத்தது யாரு கேட்டீங்க?
சரி, என்ன
பொம்பளை
கேட்போம்ல, உங்களை கேட்க சொல்லுவீங்களா?
வந்துருச்சு வேடா, பொம்பளைன்னு வந்திருக்க இடம். ஏன்னா பெண்கள் இல்லைன்னா எதுவுமே கிடையாதுன்னு இருக்காங்க.
ஆ சரி, நாங்க எல்லாரும் உங்களால என்ன பண்ண முடியும்?
நீங்க இல்லாம எங்களால நாங்க எல்லாமே செய்வோம்.
ஆமா, நீங்களா?
ஆமா, நான் முடியுன்றேன்.
முடியாது, நான் முடியாதுங்கிறேன்.
நாங்க ஆம்பளை எத்தனையோ சாதிச்சிருக்கோம் பாப்பா.
நாங்களும் ரொம்ப எங்கேயோ சாதிச்சிருக்கோம்.
இப்ப ஆம்பளை பெரியாரு நான் ஒரு சின்ன விளக்கம் சொல்றேன் பாப்பா.
சரிங்க.
இப்ப வந்து நீங்க பொம்பளை பிள்ளை பெரியாருங்கிறீங்க, நான் ஆம்பளை பிள்ளை பெரியாருங்கிறேன்.
ஆமா, சரி
இப்ப பாருங்க, இப்ப மைக் செட் போட்டிருக்காரு அண்ணே.
சரி சரி.
முத முத மைக் கொண்டு வந்து வச்ச உடனே ஆண் பொண்ணு சொன்னாரா பொன் பொண்ணு சொன்னாரா?
ஆன் பண்ணன்னு தான் சொன்னாரு.
அங்க நிக்கிறான் பாரு ஆம்பளை. நாங்க ஆம்பளை நாங்க அங்க நிக்கிறோமா?
ஓ, இது ஆன் பண்ணா ஆனு. சரி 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 சரி.
அதே மாதிரி ஹோட்டல் கடைக்கு போறோம், ரெண்டு இட்லியை வாங்குறோம், ரெண்டு தோசையை வாங்குறோம். அங்க ஆம்பளைக்குன்னு தான் கேட்கிறோம், பொம்பளைக்குன்னா கேட்கிறோம்.
ஆம்லேட் ஆம்லேட் இருந்தாயா கேக்குவாங்க.
அங்கதான் ஆம்பளை நாங்க நிக்கிறேன்.
சரி சரி.
இப்ப ஆம்பளைட் நாங்க சொல்றோமே, அந்த ஆம்பளைட் போடுறதுக்கு என்ன வேணும்?
அதுக்கு என்ன வேணும்? முட்டை வேணும், வெங்காயம்.
முட்டை யாரு போடுறது? முட்டை யாரு போடுறது?
ஆஹ் முட்டை வந்து கோழி போடுறது.
பொட்டை கோழி.
ஆமா,
நீங்க முட்டை போட்டா நாங்க ஆம்லேட் போட முடியும்.
நாங்க கோழி.
இந்த பெட்ட கோழி முட்டை போட்டாலே ஆம்லேட் போட முடியும்.
ஆமா,
அது மாதிரி நீங்க இல்லாம நாங்க அந்த வேலையை செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
அந்த முட்டை போடுறது காரணம் என்னன்னா, எங்க சேவல் அங்க ஏறினாத்தான் நீங்க முட்டை போடலாம்.
யாரு எதுல ஏறணும்?
கொட்டையை போட்டு தெரியுமே இல்ல, கோ சேவல் வந்து பொட்டு கோழி மேல சந்தோஷமா ஏறதான் முட்டை போட முடியும்.
சேவல் எதுல ஏறணும்? அப்படியா?
முட்டைக்கு முதல்ல இன்னொரு சாமான் வேணும்.
என்ன சாமாம்னே?
அதை திருப்பி போடுறதுக்கு பேர் என்ன?
புல்பாயில் தோசை கரண்டியா?
கரண்டி.
யாரையா கரண்டி கரண்டி வாடி பேசுறதாச்சா? எல்லாம் தெரியுமா?
சரிங்க.
இப்ப பார்க்க போறீங்க பொம்பளை பிள்ளைங்க என்ன வேணும் பார்க்கலாம்.
பொம்பளை பிள்ளைங்களுக்கு, பொம்பளை பிள்ளைங்க நாங்க நாங்க நீங்க எல்லாமே பிள்ளை பெற்று காட்டுவோம். நீங்க உங்களால முடியுமா?
நாங்களும் பெற்றுருவோமே, நாங்களும் பத்து மாசம் செமந்துருவோம், நாங்களும் பெற்றுருவோம்.
ஆ அப்படியா? செமந்துருவீங்க. எப்படி பெப்பீங்க?
ஆனா எந்த பக்கம் பக்கம் தெரியாம தான் உபயோகிச்சு வந்துருக்கோம்.
ஐயே, ஆனா நீங்க எல்லாரும் நாங்க பிள்ளை பெற்றுருவோம். ஆமா,
கைவிடு ராசாத்தி, அப்படித்தான் இருக்கிறேன். எப்படி பெப்பீங்க?
எப்படி பெப்போம் தெரியுமா? ஊசி மூலமா தான் பிள்ளை பெப்போம்.
கைவிடுறா. ஒருத்தருக்கு தலையில இருந்தா கையில ஊசி போடுறாங்க, ஒருத்தர் நெஞ்சு இருந்தா பெட்டெக்ஸ்ல ஊசி போடுறாங்க.
சரி சரி,
நீங்க பிள்ளை பக்கம் ஊசி போடுறீங்க?
அதுலவே
எதுவுமே
போடுங்க போடுங்க, யாரு வேண்டாம்னு கேட்டா இந்த கலையரசனுக்கு பிறந்தா மாதிரி சொல்லுவாங்க, இந்த கலையரசன் பயந்து போறான், கலையரசனுக்கு பிறந்த போறான்னு சொல்லுவாங்க.
ஆ சரி சரி. அதுக்கு யாருக்கு உங்களுக்கு பிள்ளை பெக்கணும்னா யார் வேணும்?
நீங்க தான் வேணும்.
ஆஹ் அங்க நிக்கிறோம்ல நாங்க.
நீங்க எல்லாம் நிலம் மாறி, நாங்க தான் தண்ணி பாய்ச்சற பைப்பு மாதிரி.
சரி, எதுல பாத்துவீங்க?
நிலத்துலதான் தண்ணி பாய்ச்ச முடியும் பாப்பா.
ஓ, வறண்ட நிலத்துல.
ஆமா, என்னோட சின்ன விளக்கம் என்னன்னா, இப்ப வந்து ஒரு ஆம்பளை நடு காட்டுல களை நங்கு நங்கு உழுதாத்தான் உங்களுக்கு அங்க வேலை.
ஆஹ் என்ன வழக்கம்? எங்க? நடுக்காட்டுல.
நடு காட்டுல உழுதாத்தான் உங்களுக்கு அங்க வேலை.
சரி, இருப்போமா?
நீங்க அங்க பெண்கள் சும்மா இருப்பீங்களா? நாங்க உழுதுட்டு நாங்க வாட்டுக்கு வந்துருவோம். அங்க நாத்து நடுறது யாரு?
சரி, நாங்க பொம்பளைங்க
பெண்கள் குனிஞ்சு நின்று நாத்து நட்டத்தை அங்க உங்களுக்கு வேலை.
வேலை.
நாத்து நட்டுக்கிட்டு எனக்கு என்ன வந்துருவீங்க. அங்க தண்ணி வாசல் யாரு?
ஆஹ் எதுலங்க?
அந்த காட்டுக்குள்ள தண்ணி வாசல் யாருமா?
அந்த நீங்களும் ஆம்பளை தான் பாப்பீங்க.
ஆம்பளை.
ஆம்பளை தண்ணி வாசத்தை நல்லா நறுக்கி நிக்கும் பாப்பா.
இப்ப பொம்பளை மாச்சு ஆரம்பிச்சுட்டோம்ல.
இப்ப ஆம்பளை தண்ணி வாச்சு முடிச்சா போதுமா?
ஆ அறுத்து போடுறது யார்?
அதை அறுத்து போடுறது யாரு? நீங்க.
நாங்க.
அதை அறுத்து அங்க போட்டு வந்துடுவீங்க.
ஏமா
அதெல்லாம் ஒண்ணு சேர்த்து வச்சு இழுத்து பிடிச்சி கட்டுறது யாரு?
எதுலங்க?
ஆம்பளை கட்டினா தான் கட்டு இருக்கு இன்னைக்கு.
ஆ ஆ யார்?
நான் கட்டினா மட்டும் போதுமா? அதை சமைக்கிறது யாரு?
நாங்க.
இடத்துக்கு வந்து பத்தியாமா? செமக்கிறதுக்குனே பிறந்தவங்க நீங்க.
ஆமா.
அந்த செமந்து கொண்டு அந்த களத்து மேட்டுல போட்டவனே கரணை பிடிச்சி அடிக்கிறது யாரு?
சரி. யாரு?
அடிக்கிறதுக்குன்னே பிறந்தது ஆம்பளை, சுமக்கிறது பொம்பளை. சொல்லி முடிஞ்சு போச்சு பாப்பா.
எதுலயா?
ஆனா அது கதிரத்தான் சொல்ல ஒரு நாங்களே சொல்ல மாட்டோம் பாப்பா.
கதிரு.
சரி சரி, அழகா பலவாக வாய்ப்பு பலவான்னு பேசினா வருஷம் ஒரு புள்ள பெத்தா இந்த இடத்துக்கு நீ எதுக்கு வந்திருக்கீங்க?
சரி. வாய்க்கு கேடு, உடம்புக்கு தான் கேடு.
விவரம் சொல்லுங்க பாக்கலாம்.
இந்த இடத்துல நான் வந்து பழைய வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்னங்க என்ன வியாபாரங்க சொல்லுங்க?
பழைய வியாபாரம், இழந்த பழம். ஏங்க கைய ஆடுது அப்படியா?
ஏங்க சொல்லுங்க. உள்ள விட்டு ஒரு சைஸ் ஒரு அழகுதான் உங்களை பார்த்து.
இது
உங்க அப்பா ஏந்த பழம், ஏன் புளியம்பழம், எவ்வளவு பொருத்தம் பத்தீங்களா?
ஆமாங்க. புளியம்பழமா? என்னதுங்க?
இறந்த பழத்துக்கு புளியம்பழத்துக்கு தான்.
ஆ ஆமா
இப்ப இறந்த பழம் போட்டு விற்கிறீங்க, அந்த இழந்த வடையை போட்டு விற்கிறீங்கள, அந்த இழந்த வடை என்னென்ன கலக்குறீங்க?
ஆமா. அதுல ஆ புளி, காரம்.
உப்பு, புளி, காரம். ஏன் சாமான் சேர்ந்தா உங்க சாமான் கட்டு போகாம இருக்கு.
ஏ எதுலயா?
எனக்கு என்னைக்குமே சாமான் சேர்த்தா நல்லா இருக்கு. அதனால நல்லா இருக்குமே. எப்படி எனக்கு சூடு குடிச்சு நீ தயிர் சாப்பிடு.
சோப்பு.
கொண்ட கொண்ட ரவுண்டு கொண்ட நீ எங்க கொண்ட போட்டாயே? கரூர் கல்லு மர கலையரசன் எடுத்து பார்க்க மாட்டான்,
ஏங்க ஏன் பார்க்க மாட்டீங்க?
ஏறெடுத்து பார்க்க மாட்டான்.
ஆமா கல்லு மடையா ஊரு கலையரசன் பேரு. கல்லுமடையா ஊரு கலையரசன் பேரு. அதனாலே இருந்தது கருவூரம்மா இறங்கினது நம்ம ஊரு. இருந்தது கருவூரம்மா இறங்கினது நம்ம ஊரு. காமாட்சி அம்மன் கோவில் முன்னாலே, இங்க காமாட்சி அம்மன் கோவில் முன்னாலே கலையரசு போக போறேன் கண்ணுக்கு நல்லாலே. தாண்டி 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 தாண்டி. மொத்த
ஏய்
அண்ணே ரெண்டாம் கிளாஸ் பாஸ்னே சொல்லி கொடுங்கண்ணே, சொல்லி கொடுங்கண்ணே.
மொட்டை குந்தியா? மொச்சக்கொட்டை. மோ இ சை கோ இ டை மொச்சக்கொட்டை.
மோ இ சை கோ இ டை பச்சை மொச்சை.
ஏய் ஏய்
மொச்சை கொட்ட பழகி முத்து முத்து சொல்லி சீமையே பழகி இவ செஞ்சு வச்ச பழகி கட்டுமணி கட்டி வச்ச.
ஆட சீனா சீனா இது சிறுக்கு மாறுகோ மாறுகோ மாறுகை சின்ன பொண்ணு
எப்ப பிள்ளை காலை தூக்கணுமா?
தூக்கூடாதுனே. நம்ம கோயில் என்ன கோயில்?
என்ன கோயில்?
காமாட்சி அம்மன் கோயில்.
ஆமா, அப்படி சொல்லுனேன்.
பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறாள்னே. நான் தூக்கவே சொல்லலையே.
இந்த பிள்ளை ஒரு காலை தூக்கணும்.
அந்த பிள்ளை தூக்கு நீ ஓசியில வாக்குன ஐடியா நீ. நான் அந்த பிள்ளைய தூக்க சொல்ற நீ. சின்ன பொண்ணு செவ்வாழை பொண்ணு. ஆறாம் பெட்டி பெரிய வீட்டுக்காரர் P Senthilkumar, A P Senthilkumar சார்பிலே அன்பளித்திருக்கார். நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். நடையா நடையா அழகா நடையா தேயமைனா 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 தேயாலே. நல்லா ஆடுங்க, நல்லா பாடுறீங்க.
சரிங்க.
உங்க ஊர் உங்க பேர் என்ன பாப்பா?
என் ஊரா?
வெள்ளியை சார்ந்த அருமை புரோட்டா மாஸ்டர் கனக அவர்கள் சேகர அவர்கள் எனக்காக ஐம்பத்தி ஒன்று கொடுத்திருக்கார். நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏங்க உங்க ஊர் உங்க பேர் என்னங்க?
எங்க ஊராங்க? என் ஊர் மணப்பாறை.
மணப்பாறையா?
ஆமா.
எங்க ஊர் எழுதுங்களா?
என்ன ஊரு?
பொந்துகுளத்தூர்.
குண்டுகுளத்தூரா? அது எங்க இருக்குது?
உம் ரயில்வே பொந்துக்குளம் இருக்கிற கல்லு மரம் பாப்பா நம்ம ஊரு.
கல்லுமடை பக்கத்தா?
ஆமாங்க.
சரிங்க. உங்க பேரு?
உங்க பேருங்க?
இல்ல உங்க பேருங்க?
உன்னை சொல்ல மறந்துட்டேங்க, கோச்சிக்க மாட்டீங்களே.
ஏங்க என்னங்க?
எல்லா பப்புனும் பாருங்க பேர் சொல்லுவாங்க.
ஆமா ஆமாங்க.
என்ட்ரன்ஸ்லயே டான்ஸ் பேரையும் பப்புனு பேரையும் இன்னைக்கு கொஞ்சம் மாத்தி அமைச்சிருக்கேன் நானு.
ஆமா சரி.
உங்க பேரை இப்ப நீங்க சொல்லுங்க.
என் பேராங்க?
ஆஹ் சொல்லுங்க.
என் பேர் சொல்லட்டுமா? ஒரிஜினலா தானே?
ஒரிஜினல் எப்படி வேணா சொல்லுங்க.
என் பேரு என் பேர் துர்காங்க. என் ஊரு மணப்பாறை.
மணப்பாறையை சார்ந்த துர்கா அவர்கள் டான்ஸ் டான்ஸ் அண்ட் காமி. இப்ப உங்க பேர் துர்கா.
ஆமாங்க.
ஏன் பேர் என்ன தெரியுங்களா?
உங்க பேர் என்ன? ம் ம் தாத்தானா?
நீங்களா பேர் சொல்றீங்க, முதல்ல சொல்லியிருந்தா ஏன் நான் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு பண்ணல.
நீங்க வேற வாப்பீங்க எனக்கு தெரியும். அதனால ஏங்க என் பேரு
ஏங்க உங்க பேரு?
சரி தம்பி, இன்னொரு தடவை புள்ள பேர சொல்லு.
இந்த மேடையில் நாட்டிய தாரக நாட்டிய பேரரசி மனவே சார்ந்த துர்கா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமி.
சிலுக்கு மரமே மரமே ஜில்லென்று பூக்க வா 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 வா. சீனி பழமே சீனி பழமே செவ்வாழை மேல வா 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 வா. நீ வா வா வா.
காலையில வீட்டுக்கு வரேன்.
அட இத போய்
அண்ணே என் பேர் நான் சொல்ல மாட்டீங்களா?
ஏங்க உங்க பேரு சொல்லுங்க.
என் பேர் தான்.
என்ன சத்தம்?
என்னது?
என் பேரு என் பேரு அதான்
ஓ முக்குறாரு. உங்க பேரை சொல்லுங்க, முக்காதீங்க. அத திரும்பவும் சொல்லிட்டேன், பேரை சொல்லுங்க, முக்காதீங்க தயவு செஞ்சு.
எங்க அம்மா நிற மாசம் கற்போம் சொல்லி வர ஒரு போயிருந்துருக்குது.
சரி சரி.
போகும்போது எங்க அம்மா காலைல நெருஞ்சி முள்ளு குத்திருச்சு.
நெருஞ்சி முள்ளு.
குத்தி பாதி முள்ளு உடச்சு பாதத்துக்குள்ள இருக்குது.
சரி.
எங்க அம்மா அப்படியே கெந்தி கெந்தி போய் எங்க அம்மா கிட்ட எங்க அப்பா கிட்ட காலை தூக்கி காமிச்சிருக்குது.
ஆ உங்க அப்பா கிட்ட.
ஆமா, எங்க அப்பா அந்த பாதத்தை அப்படி அமுக்கிட்டே இருந்திருக்கிறாரு.
சரி.
அந்த முள்ளு இருக்கிற இடத்துல அமுத்துறோம் பாருங்க. எங்க அம்மா அமுத்துறோன்னு அதான்.
ஓ.
சரி பரவாயில்லைங்க. என் உண்மையான பேர் கலையரசன்.
சரிங்க.
உங்களை பார்த்து எனக்கு பிடிச்சி போச்சுங்க.
அப்படியா?
உங்களை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
கடைசி வரைக்கும், கடைசி வரைக்குமா?
கடைசி வரைக்கும் எங்க வரைக்கும் யாருக்கு இப்ப கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்தலாம்னு முடிவு பண்ணிட்டோமா?
ஆ கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்தலாம்னு முடியும். சரி.
ஒரு காதல் நீங்க சொல்றீங்களா?
அப்படியா?
சொல்லுங்க.
உசிரா நான் இருக்கேன் உன் மேலதானே.
அப்படியா? அப்படியா?